பரமேஸ்வரா சந்தையில் பர்மணித்த பல்கலையாம், பரமேஸ்வரா சந்தையில் பர்ணமித்த பல்கலையாம், கரமது கூப்பிட காத்திடும் பரமேஸ்வரன் தான் அங்கே. கரமது கூப்பிட கரமடு கூப்பிட காத்திடும் பரமேஸ்வரன் தான் அங்கே வருவதாய் உவப்ப தலை கூட்டி உள்ளம் மகிழ வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகமே உன் பாதம் தொட்டே பணிந்தே நுழைகின்றேன்.
வருதில்ல.
உன் பாதம் தொட்டே பணிந்தே நுகழ்கின் நுழைகின்றேன். உவப்ப தலை கூட்டி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம். வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம். ஆசிய கண்டத்தின் அழகு திருநாடு மாசிலா வளங்கள் மண்ணிலே பொதிய ஆசியாவின் வைரம் ஆன்றோர் அழைக்க பேசினர் இந்து சமுத்திரத்தின் பொக்கிசமம் ஈழத் திருநாடு. பேசினர் இந்து சமுத்திரத்தின் பெருமை மிகு முத்து எம் ஈழத் திருநாடு. ஈழத் திருநாட்டின் இனிய வளாகம், ஈழத் திருநாட்டின் இனிய வளாகம் வாழ வழி காட்டிய வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம். தோழர் யாரென தொட்டு காட்டிய ஈழவள நாட்டின் ரத்தின பெட்டகம், ஈழவள நாட்டின் ரத்தின பெட்டகம். கற்றோர் சிந்தனையில் கனவு நனவாக வெற்றி திருநாளாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பொன்னாளானது. வெற்றி திருநாளாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பொன்னாளானது. நற்றமிழ் நாயகி நம் வளாகம் அன்று பெற்றது நற்பெயர் நாமெல்லாம் காண யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்று. பெற்றது நற்பெயர் நாமெல்லாம் காண யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்று. கற்று தேர்வினை கருத்துடன் முடித்து உற்ற நேரம் அதில் உயர்ந்திட பரீட்சை முடிவுகளை வெற்றி திருநாளாய் புகுந்தோம் புதுமுகமானவராய், வெற்றி திருநாளாய் புகுந்தோம் புதுமுகமானவராய். கற்றலும் தொடர கனவுகள் சுமந்தோம், கற்றலும் தொடர கனவுகள் சுமந்தோம். கண்ணிலே கனவினை காட்டியே சிரித்திட எண்ணமே நிறைந்திட ஏற்றமே அடைந்திட எட்டிசை முழங்கிட இருளது விலகிட மண்ணது குளிர்ந்திட விண்ணது ஒளிர்ந்திட வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம். மண்ணது குளிர்ந்திட விண்ணது ஒளிர்ந்திட வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம். உலகினை உயர்த்திட ஓங்கியே ஒலித்தது. மலர்களின் குவியலாய் மன்றத்தில் மாணவர்கள் புலர்ந்திடும் விடியலாய் பொன்னொழி கதிர்களாய் நலம்பட கற்பித்த நம் பேராசிரியர்கள் துணைவேந்தர்கள் அத்தனை பேரும் கலப்படமின்றியே அத்தனை துறைகளும் மேலோங்கி மேலோங்கி வளர்ந்ததே கண்டோம். முத்தொழில் முகத்துடன் முறுவலை காட்டி எத்திசை திரும்பினும் எழிலுடை நட்புக்கள். இத்தரை மீதினில் இவ்வளாகம் நம்மவர் சொத்தன்றோ, இத்தரை மீதினில் இவ்வளாகம் நம்மவர் சொத்தன்றோ. புத்துயிர் பெற்றோம் புதுமைகள் படைத்தோம், புத்துயிர் பெற்றோம் புதுமைகள் படைத்தோம். ஆமாம், இன்று போரும் வாழ்வும் போனது நம் வாழ்வு, போரும் வாழ்வுமாய் போனது நம் காலம். வேறும் விழுதுமாய் மண்ணினில் பர்ணமிக்க ஊரும் நாமும் உறங்கிட உறக்கத்தை தொலைத்த சீருடன் வாழ்ந்த சீலர்கள் மா வீரர்களையும் இப்பொன்னாளிலே நினைவு கூறுகின்றோம், இப்பொன்னாளிலே நினைவு கூறுகின்றோம். எம்பளாகம் எம் நினைவுகள் எழுதிய காவியமாய் எம்பளாகம் எம் மூச்சாயம் உள்ளே என்றுமே எம்மை செதுக்கிய சிற்பிகளாய் எம் வாழ்வினை தந்த ஏடிப்பணியாய் விண்ணளாவிய புகழென்று கொண்டு பொன்விழா காணும் தாயே நீயே வாழ்க. பாரினை ஆளும் பாங்கினை எமக்கு தந்த பொன்னினை நிகர்த்த பொன்னொழி நீ வாழ்க வாழ்க. உன்னை தாங்கியே நிற்கின்றோம் தாயே, வாழிய வாழிய நீ என்றுமே வாழிய.